அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் கடந்த ஒரு மாதமாக tamilnadu Congressஇல் சில முக்கிய பிரபலங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என கொளுத்தி போட்டுக் கொண்டிருந்தனர். அது வெடித்ததா இல்லையா என்று பார்க்கலாம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆப்ஷனை பயன்படுத்தி DMKவிடம் பேரத்தை அதிகப்படுத்தி குளிர்காயலாம் என்று இருந்தவர்களுக்கு டெல்லி தலைமை டோஸ் விட்டு அனுப்பியிருக்கிறது. இந்தியாவிலேயே Congress கட்சிக்கு மிக சுலபமாக எம்பி மற்றும் எம்எல்ஏவை பெற்றுத்தரும் கட்சி DMK. அங்கேயே போய் சில தமிழக Congress எம்பிக்கள் வாலையாட்ட DMK தலைமை டெல்லியிடம் எகிரியுள்ளது. இது என்னடா புது பிரச்சனை என முக்கிய நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏ, எம்பி என அனைவரையும் டெல்லி அழைத்து கார்கே மற்றும் rahul அவர்கள் வார்னிங் செய்து அனுப்பியுள்ளனர். நாம் DMK உடன்தான் 2026 தேர்தலை சந்திக்க உள்ளோம். எவ்வளவு தொகுதி என்பதை டெல்லி மேலிடம் பேசிக்கொள்ளும். அமைச்சரவை பற்றிய பேச்சுக்கள் தேர்தல் முடிந்து பார்த்துக் கொள்ளலாம். நீங்கள் தேர்தல் முடியும் வரை கூட்டணி பற்றி வாய் திறக்கக்கூடாது என எச்சரித்து அனுப்பியுள்ளது டெல்லி தலைமை. ஆனால் சிலர் கீழே விழுந்தும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல மேலிடம் எங்கள் கருத்தை பரிசீலனை செய்வதாக உறுதி அளித்திருக்கிறது என்று அடிச்சு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நகைச்சுவை என்னவென்றால், இம்முறை Congress கட்சிக்கு தொகுதிகளை குறைத்து DMK கூட்டணி வரவிரும்பும் தேமுதிக மற்றும் ராமதாஸ் பாமகவை சேர்த்துக் கொள்ளலாம் என சில இரண்டாம் கட்ட DMK தலைவர்கள் தலைமைக்கு சொல்லி வருகின்றனர். இது தெரியாமல் இவர்கள் வேற காமெடி பண்ணிக்கிட்டு என கழக உடன்பிறப்புகள் சிரிக்கிறார்கள். பலாக்காய்க்கு ஆசைப்பட்டு கையில் இருக்கும் கலாக்காயை விடாமல் இருந்தால் சரி என தமிழக மக்கள் கூறுகிறார்கள். தமிழக Congress தனித்து நின்றால் என்ன ஆகும் என்று கமெண்ட் செய்யவும். இந்த video பதிவை பார்த்தமைக்கு நன்றி. மற்றொரு video பதிவில் முக்கிய அரசியல் நிகழ்வை விவாதிக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.